நீ சொல்லுவியா? அது லைவ்ல ஆரம்பத்துல சொன்ன சொன்னாளா, முடியும் போது சொன்னாளா சொல்லு. அது முடியும் போது சொன்னான். அவ அந்த லைவை விட்டு அவ போகும்போது சொன்னா பிரபாத்து. இந்த வந்து லை பதினோரு மணிக்கு லைவ் போடுவேன்னு பத்து ஐம்பதுக்கு சொன்னான். நம்ம லைவ்ல இருந்து அவ வெளியே போகும்போது சொன்னான். நம்ம நாம் அப்போ டேவிட் அண்ணாலும் அந்த டைம்ல இருந்தாப்ல நம்மகிட்ட பேசிட்டு.
இருக்கவே இருக்காது. அவங்க
பிரபாத்துக்கிட்ட கேளுங்க டேவிட் அண்ணா, அது யாருன்னு பிரபாத்து சொல்லுவான்.
அது எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு அப்ப தெரியல என்ன அப்படிங்கிற.
லைவ் போட மேக்கப்பு போ போடலா போடுறாளா? ஆமா, லைவ் போட அப்படிதான் சொல்லிட்டு போனான். லைவ் போடணும், நான் மேக்கப்பு போட போறேன்னு சொல்லிக்கிட்டே போனா லைவ்ல.
நீங்க கூட்டிட்டு போயிருங்க.
ஓ, அம்மு தான் அவங்க, அம்மு தான் அவங்க.
உங்க
அடைய பிரபாத்து, நீ அந்த லேடியோட பேரை சொல்லு எல்லாரும். நான் பேரை படிக்க மாட்டேன் சரியா? அந்த பேர் யாருன்னுகிட்ட அவங்க தெரிஞ்சுக்கிட்டட்டும், அந்த லேடி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டட்டும் சொல்லு.
ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து போயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்காது.
சீனி பாண்டியண்ணா வணக்கம்.
அந்த மாதிரி
வணக்கம் சீனி பாண்டியண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஒரு காலேஜ்ல இருந்து பாந்து அந்த இது வோடஃபோன்லாம்
எனது அம்முவா பிரபாத்? இல்ல டேவிட் அண்ணா, நான் கிடையாது.
பாக்கேன்.
அம்மு அது தப்பு இல்ல அம்மு. இல்ல பிரபாத், இன்னைக்கு அவளை அவ பேசுனா காலையில நான் லைவ் போனேன், ஓ நீ இப்படி சொன்னியாமலா அப்படின்னுட்டு வந்து என்கிட்ட கேட்க கேட்டால, அப்ப நீ சொல்லு அவ யாருன்னு சொல்லு,
கூட மாட்டான். என்எஸ்ஐசி எல்லாம் போனேன்னு வச்சுக்கோங்க.
நீ சொல்லு. இப்ப நான் சொன்னேன்னு வச்சுக்கிடுமே, இவ்வளவு பிரச்சனை இடையில நான் சொன்னோம்னா அது நல்லா இருக்காது.
காலேஜ்ல
அந்த லேடி யாருன்னு நீ சொல்லு.
நாங்க ஒரு வாட்டி போனோம் எல்லாரும்.
நான் சொல்ல மாட்டேன் அம்மு. ஏன் உனக்கு த நீ அவ அவ உன் அவ வந்து சரியான ஆளுன்னு நீ சொல்றல்ல, அப்ப அவளுக்கு பேரை சொல்லு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி கோவம் கோ கோலம் போடுறவ இப் இன்னும் போடுறாளா? அடே சாரோ சும்மா இரு.
ஆமா, நான் வந்து
அது அவரவர் விருப்பம் சார். ஒருத்தர் மேக்கப் போடுறது மேக்கப் போடாதது அவங்க விருப்பம். ஆனா நம்ம லைவ்ல அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டு போனாடே, அதுதான் எனக்கு சரி. அன்னைக்கு நான் அதை காமெடியாட்டி எடுத்துக்கிட்டேன், ஓகேவா? இன்னைக்கு அவன் வந்து ஒன்றரை மாசத்துக்கு பிறகு வந்து இதை பத்தி பேசுனா அப்ப நான் விடுவேனா சொல்லு? அட சொல்லுப்பா, யூடியூப்ல எழுபத்தஞ்சு சதம் வீதம் தெரியும் யார் அந்த உலகழகி இல்ல உள்ளூர் அழ கிழவியா?
இங்கயா நாகர்கோயில்ல.
அம்மு அந்த பொண்ணு சொன்னது தப்பே இல்லை அம்மு, ஓகேவா? அது பிரபாத் எனக்கு தெரியாது. நான் ஒன்று சொல்லட்டா, அவ உன்கிட்ட எப்படி வேணாலும் பேசியிருக்கலாம் பிரபாத்து. ஆனா ஒரு கருத்துன்னு ஒன்று இருக்கு பாத்தியா?
அதாவது ஒரு கருத்துன்னு ஒன்று இருக்கு பிரபாத்து, ஒன்றும் இல்லை. அக்கா லைவ் போட்டிருக்கேன் சரியா? அக்கா லைவ்ல வந்து நீ வந்து ஒரு என்ன செய்வா, எனக்கு நானும் சேனல் தான், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுறது தப்பு கிடையாது தம்பி.
படிச்சுட்டு இது பண்ணும்போது
சரி, அது தப்பு கிடையாது. ஏன்னா வந்து எல்லாருமே ஒருத்தர் லைவ்ல போய் நாலு சப்போர்ட்டு கிடைக்க மாட்டாங்களான்னு ஆசைப்படுவாங்க.
அப்போ நான்
அது தப்பு கிடையாது. ஆரம்பத்தில் நானும் பண்ணியிருக்கேன்.
எக்ஸாம்
நானும் சேனல் தான் அப்படிங்கிற வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் தம்பி. அதனால அக்கா வந்து அந்த வார்த்தை தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து நான் இன்னொருத்தங்க லைவ்ல இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு நான் பேரை சொல்லி சொல்லட்டா, அது பிரபாத்து டேவிட்டண்ணா ச அந்த மகாசரோ, நான் வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் லைவ் போடுவேன், எல்லாரும் என் லைவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுது சரியா தப்பா சொல்லு?
இருக்காங்கன்னு தெரியல. இது அந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்க போகும்போது எல்லாரும் சொன்னாலுங்க விஜய் சார்
இப்போ சொல்லு. அப்போ சரி, அந்த கதை முடிஞ்சு போச்சு. அந்த கதை வந்து மா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு பிரபாத்து. அப்ப இன்னைக்கு அவ வந்து உனக்கிட்ட பேசக்கூடாதுல, அது தப்பு தானே தம்பி? நீ அதை சொல்லு முதல்ல அக்கா கிட்ட. ம் சரி, ஓகே விடுங்க. ஏதோ ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க, எல்லோருமே நண்பர்கள் தானே. அது டேவிட்டன்னா நான் இப்போ வந்து அதை விட்டுட்டேன். அது முடிஞ்சு நாலு நிறைய ஆகுது. இன்னைக்கு இந்த சின்ன பையன் வந்து நம்மகிட்ட கேட்குறான், ஏக்கா நீ அப்படி சொன்னியாமலா, என் பேரை சொல்லி நீ சொன்னியாமலாக்கா, அது விஜி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு.
நாலஞ்சு பேர் எக்ஸாம்.
நான் பேச்சு பேச்சுன்னு பேரை சொல்லிட்டேன்னா வருத்தப்பட்டுச்சுன்னு என்கிட்ட வந்து சொல்லியான். அப்போ நடந்து நாலு என்ன ஆகல, இன்னைக்கு உன்னிட்ட இதை பற்றி பேசியிருக்கா, அப்போ என்ன கதையாக்கும் அப்படின்னு நான் கேட்போம்ல டேவிட்டேன்னா. அப்படிதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஒரே குழப்பமா இருக்கு. அவ பொண்ணா கிளவி
வீட்ல சொன்னேன் இப்ப ஏன்டி. ஆமா, நான் அதுல கிட்டிங்கெல்லாம் இருக்கும் பாத்துக்க. ஆனா எதுவுமே நம்ம படிச்சதுக்கும் அதுக்கும் அவ்வளவு சம்மந்தம் இருக்காது.
பேரை கண்டுபிடித்து விட்டேன். என் வளர் வாயில இருந்து விழுந்துட்டுடே.
ஆனா பயங்கர எனக்கு
பேரு நான் சொல்லப்படாதுன்னு தான் இவ்வளவு நேரம் பேரை சொல்லாமலே இருந்தே, டக்குன்னு விழுந்துட்டு. பிரபாத்து லைஃப்.